மயிலாடுதுறையில் சிஎன்ஜி கேஸ் தட்டுப்பாட்டால் ஆட்டோ ஓட்டுநர்கள் அவதி. கேஸ் லோடு ஏற்றி வந்த லாரியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. கேஸ் தட்டுப்பாட்டை போக்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை. தமிழகத்தில் காற்று மாசு ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் எலக்ட்ரிக் பைக் மற்றும் இயற்கை அழுத்த எரிவாயு எனப்படும் சிஎன்ஜி கேஸ் பயன்படுத்தி ஆட்டோக்கள் இயக்கும் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் சிஎன்ஜி கேஸில் இயக்கப்பட்டு வருகின்றன. அதற்கான கேஸ் பிடிப்பதற்கான பங்க் மயிலாடுதுறை அருகே லட்சுமிபுரம், சேத்திரபாலபுரம் ஆகிய பகுதிகளில் இரண்டு பங்குகள் மட்டுமே உள்ளன. சிஎன்ஜி கேஸ் நிரப்புவதற்கு லட்சுமிபுரத்தில் உள்ள பங்கில் முன்னூறு கிலோ கொள்ளளவு இருக்கிறது. இங்கு ஒரு கிலோவிற்கு எழுபத்தி ஆறு ரூபாய் வாங்கப்படுகிறது. ஆனால் சேத்திரபாலபுரத்தில் உள்ள பங்கில் அறுநூறு கிலோ கொள்ளளவு உள்ளது. இங்கு ஒரு கிலோவிற்கு எழுபத்தி ஒரு ரூபாய் வாங்கப்படுகிறது. ஒரு பங்கிற்கும் மற்றொரு பங்கிற்கும் ஐந்து ரூபாய் வித்தியாசம் உள்ளது எனவும், இந்த இரண்டு இடங்களிலும் ஆட்டோக்கள் மட்டுமின்றி தற்போது தனியார் ஆம்னி பேருந்துகளும் கேஸ் நிரப்பி செல்கின்றன. இந்நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கேஸ் லோடு ஏற்றி வரும் இரண்டு லாரிகளில் ஒரு லாரி பழுதடைந்ததால் சரியாக லோடு வராததால் சிஎன்ஜி கேஸ் தட்டுப்பாடு ஏற்பட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் லட்சுமிபுரம் கேஸ் பங்கிற்கு கேஸ் லோடு ஏற்றி வந்த லாரியை ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் சிறைப்பிடித்து அனைத்து ஆட்டோக்களுக்கும் கேஸ் நிரப்பிய பிறகு எடுத்து செல்ல வேண்டும் என்று போராட்டம் நடத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பங்கில் இருந்து அனைத்து ஆட்டோக்களுக்கும் கேஸ் நிரப்பிய பிறகு லாரி அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. மேலும் நாளுக்கு நாள் கேஸ் பயன்படுத்தி இயக்கப்படும் ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கான பங்குகள் அதிகப்படுத்தப்படவில்லை. இதனால் ஆட்டோக்களுக்கு கேஸ் கிடைக்காமல் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இருக்கின்ற பங்கின் கொள்ளளவும் குறைவாக இருக்கிறது. இதனால் ஆட்டோவை நம்பி பிழைப்பு நடத்தும் ஆட்டோ ஓட்டுநர்கள் தங்கள் தொழில் பாதிப்படைந்து வருவதால் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. கேஸ் தட்டுப்பாட்டை போக்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.